ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி காலையிலேருந்து வீடியோ போடல, அந்த அளவுக்கு பிஸியாக இருந்துங்க. என்னென்னு பார்க்குறீங்களா? தண்ணிக்கேன்னு கேட்டாங்க ஃபங்க்ஷனுக்கு, அதனால் கொண்டு போய் இறக்குனேன். அப்போ எங்கள் சித்திக்கு பார்த்தீங்கன்னா கால் ரெண்டு கால் வலிக்குதுங்களாம்மா.
ஏன்டா பையா?
முட்டி முட்டி ரெண்டு, அப்புறம் கீழே அதில் கால் வந்து அதிகமாக வீக்கமாக இருக்குது.
ஏன்டா பார்க்குறேன், என்னை என்ன நினைப்பாங்க?
அதனால் ஏதாவது டாக்டர், நல்ல டாக்டர் இருந்தால் சொல்லுங்கள்.
என்ன வீடியோ போட்டு விடுற?
உடம்பு வெயிட்டும் போட்டு அப்படிங்க. வெயிட்டும் பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூறு கிலோ பக்கம் வருது. அதனால் ரெண்டு கால் முட்டிக்கு கீழே வலிக்குதுங்களாம்மா, கால் வீங்கியிருக்காம்மா. அதுக்கு ஏதாவது வைத்தியம் இருந்தால் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சத்தியவேலன்னா உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டருக்கு இது இருந்தாங்கன்னா சொல்லுங்கள். சித்தா ஆயுர்வேதம் இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா இங்கிலீஷ் மருந்து வேண்டாங்க. ஏதாவது நீங்கள் இந்த மாதிரி கால் வீக்கம், கால் வலி, அப்புறம் முட்டி வலி இருந்து ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துருந்தீங்கன்னா நல்ல டாக்டராக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நாங்களும் போய் பார்க்குறோம். இப்போ சித்தி பொண்ணு கல்யாணம் வச்சுட்டா அப்படி, அதனால் வேலையும் அதிகமாக இருக்குது. சீக்கிரம் ரெடியாகி வேலை செய்ய வைக்கணும். சிரிக்கிற அப்படிங்க. உண்மையில் அப்படித்தாங்க. கால் வந்து முட்டிக்கு கீழே பார்த்திங்கன்னா ரெண்டு காலும் வீங்கின மாதிரி இருக்குது. அப்புறம் வெயிட்டு இருக்கிறனாலையும் வலிக்குமா என்னென்னு எங்களுக்கு டவுட்டாக இருக்குது. ஏதாவது ஒரு நல்ல டாக்டராக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் போய் பார்க்குறோம். சத்தியவேலைன்னா நீங்களே ஏதாவது ஒரு டாக்டர் இருந்தாங்கன்னா சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நாட்டு மருத்துவரே சொல்லுங்கள், சரி பண்ணலாம். வெயிட்டு குறைக்கிறதுக்கு நானும் டிப்ஸு சொன்னேன், அவங்க கேட்கல. சொரக்காய் சூப்பு மாதத்தில் குடித்தோம்னா மாதம் ஒரு மாதத்துக்கு மூணு நாள் ஒரு பத்து டைம் குடித்தா கொஞ்சம் உடம்பு குறையும். அவங்க அதுவுமே குடிக்கிறதில்ல. அதனால் ஹாஸ்பிட்டல் போய் தான் பார்க்குற மாதிரி இருக்குங்க. ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒரு சின்ன வீடியோ, நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாம். எல்லாத்துக்கும் பாய்.